வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு வந்தீங்கன்னா, தீபாவளியை முன்னிட்டு அழகான மட்டன் சுக்காவும் இந்த மட்டன் சுக்கா தண்ணியில் வச்ச இந்த ஒரு ரசம் மாதிரி ஒன்றுது, அதாவது இது வேக வச்ச சாறுது, இட்லி, ஸ்வீட்டு காரம் நண்பர்களே, ஸ்வீட்டும் காரமும். ஆமாம், இது யார் வாங்கி கொடுத்ததுன்னா இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் மதுரை பதினாலு.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், ஸ்ரீ லட்சுமி சோஸ் வாங்கி கொடுத்த இந்த ஸ்வீட்டும் இந்த காரமும் தான் சூப்பராக இருக்கும். மால்குடி மிட்டாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இந்த தீபாவளியை இனிப்போட கொண்டாடுவோம். மதுமா, இந்த தீபாவளியை
அருமையா கொண்டாடுறோம். அப்பா
ஸ்வீட்டோட கொண்டாடுவோம். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு நண்பர்களே ஸ்வீட்டு. மால்குடி ஸ்வீட்னா சும்மா சாதாரண கிடையாது. வச்சுருவாங்க. அருமையான மிச்சரு. இந்நிகழ்ச்சியை தோத்துவோம் ஸ்ரீ லட்சுமி சோர்.
ஸ்ரீ லட்சுமி சோறு முச்சுக்குளம் மதுரை பதினாலு.
ஆமாம், அதெல்லாம் நீ சொல்லிடணும், நான் சொல்லக்கூடாது. அருமையான மட்டன் சுக்காவும் இட்லி தான் நம்மள. இன்னைக்கு தீபாவளி காலை சாப்பாடு. ஆனால் காலை சாப்பாடு இல்லை, மதியம் ஆயிடுச்சு. இது என்ன பண்ணால் அப்படியே நடுவில் கொட்டிடணும். இதை என்ன பண்ணணும்னா இந்த இட்லியை பிடிச்சி இப்படி ஒரு வழி வலிச்சுக்கிட்டு அவ்வளோதான். இந்த ஈரல் சுடுது. எப்படி இருக்கு?
எனக்கு சூடோட ஊட்டி விட்டா.
சாரி நண்பர்களே, இன்னைக்கு தீபாவளி முன்னிட்டு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? ஆ மாப்பிள சாப்பிட்டீங்களா? ஓகே. அருமையான ஈரலோட இப்படி ஒரு வாய் வச்சோம்னா இட்லி ஈரலை தனி சுவை தான் நண்பர்களே.
பா முந்திரி எடு.
ம் முந்திரியா? நீ என்ன பெரிய மந்திரியா? முந்திரி இருக்கிற மட்டன் சரியான பீஸ் நண்பர்களே. இதை என்ன பண்ணோம்னா இந்த இட்லியோடு வச்சு இந்த மட்டனையும் ரெண்டையும் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ம் மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும்.
பா முந்திரி எடு.
ம் ம் ம்
அருமையா இருக்கு நண்பர்களே முந்திரி.
வச்சதும் தெரில, வாய்க்கில் இறங்குறதும் தெரில, கமகமகமுடி இறங்கிட்டு இருக்கு. தரமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முட்டையோ இந்த இட்லியோட இந்த கறி பீஸு வச்சு சேர்த்து சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
சொன்னாரு.
வெடி திகிட்டு மூடான வெடி நைட்டு இருந்து. ஆ குழம்புல ஒரு சூப் இருந்ததா? குழம்புல ஒரு சூப் இருந்தா ஒரு நல்லி எழுதா என்ன நல்லா நாள் நல்லா நாள் அதிகமாக நல்லி சாப்பிட்ணும்.
அம்மா எனக்கு ஒரு சூப்பி எடுத்துட்டு வாமா.
பீஸை பாருங்கள், இந்த மட்டனை பாருங்கள், பாருங்க அப்படியே வெந்து பொது பொதுன்னு ஆகி போச்சு பாருங்க. அடடா, பிரியாணிலாம் போட்டு செம்மையாக இருந்திருக்கு அந்த மட்டனில்.
நீ அடிச்சு கடிச்சு கடிச்சு.
பாரு, வண்டியில் மெதுவாக விட்றேன் ஒரு சண்டா நல்ல நாள் அதுவும் கொடூரம் விட்றேன். ஆஹா, தேங்க்யூடா. நல்லியா காணா
அம்மா நான் உன்னைய சூப்பி கொண்டு வர சொன்னேன்.
அப்பா. ம் ஏ போ ஏ ம் என்ன வேகலை குழம்பு வேகலை.
குழம்பு வேகலையா?
ம் ம்
என்ன குழம்புப்பா?
ம் அது இந்த mutton gravy.
Mutton கறி.
மட்டன் சுக்கா போடுறது வேக வச்சு கறியா
மட்டன் சுக்கா நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருக்குது. மட்டன் சுக்கா கறி வேறு லெவலு. ரொம்ப பயமாக இருக்குது.
இது எல்லாம் பாட்டி பையன் தான்.
இன்றைக்கி மதியானம் ஒரு சாப்பாடு, தரமான சாப்பாடு இருக்குது, ஸ்பெஷல் சாப்பாடு வந்துருச்சா?
இன்னும் வரையில இதை தட்டி கொடு.
கொண்டு எடுத்துறேன். இந்த வந்து இந்த ஒரே தள்ளு
ஏய்
வேகலன்ற.
ஆறட்டும் வந்துடுச்சு.
ஆ
மஞ்சப்பொடி மணக்குது, இப்போதான் போட்டியா?
கொதிக்குதியா?
ஏன்னா இப்ப இல்லப்பா
என்னமோ தெரியல, நம்மளுக்கு தேவை அந்த கறி இந்த பீஸ் தான் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாமிக்கு அப்படியே எச்சி ஊறுது.
ம் திரும்பி எச்சி வரும்ல, எச்சி வருதா? அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சு ஃபைனல்.
இப்ப இதெல்லாம் என்னது?
ரொம்ப அது உள்ளே போய் படுத்துருவான்.
ஆ ம்
ம் இந்தா சூப்பு.
ம்
என் மகளுக்கு சூப்புனா ரொம்ப பிடிக்கணும் போல. லாபுக்கு வேகலை.
செம்ம டேஸ்ட்.
இந்தா சூப்பு, சூப்பு வந்துக்கிட்டே விடா.
இம்மிகழ்ச்சி தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சுரம் பதினாறு.
உமச்சுக்கா மழை பயனாய அருமை ரொம்ப சூப்பர் சூப்பர்.
பா, அதுல ஒண்ணும் இல்ல வயிற்றுல. என்ன இருக்குது? ஒன்னும் வரமாட்டேங்குதா?
ஆஹா.
ஆஹா.
இது மேல எங்க வேகும்?
ம்
நொறுக்கி அள்ளுற, வேகலன்ற.
அதெல்லாம் நிற்காதா?
ஆ சரிப்பா சரிப்பா.
எறும்பு வந்து முக்கியம்.
இது என்ன இதுப்பா?
கறி இந்தா
கறி ஆயுதம் இல்லையா? ஆயுதம் இல்லையா?
சூப்பை கொடுங்க, அதில் ஊற்றிக்கிறேன்.
ஈரல் இருக்கு. ஆ இதா ஓகே நம்மளே தரமான சாப்பாடு அருமையான
இந்த சூப்பு.
மற்றொரு வீடியோ
ஏற்பாடு செய்து கொடுத்த அன்பு மனைவிக்கு முதல் நன்றி. தீபாவளி முன்னிட்டு தரமான சாப்பாடு அருமையான ஏற்பாடு செய்து கொடுத்த தரமான சாப்பாடு என்னோடய அன்பு மனைவிக்கு நன்றி.
மற்றொரு வீடியோ.
மற்றும் என் குழந்தைகளுக்கு நன்றி. இந்த வீடியோ போகிற எல்லாருங்க நல்லா இருக்கணும். இந்த நாள் இனிய நாள் அமையணும்.
இனிய தீபாவளி எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஹேப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட வருவது மதுரை மீசம் என்பது மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.
சரி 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 சரி.